Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராட்டிடியூட். அதாவது கிராட்டிடியூடுன்னா நன்றி செலுத்துதல் சொல்லுவாங்க. ஸோ இந்த கிராட்டிடியூட் பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம அடைய முடியும் அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். கிராட்டிடியூட்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். இப்போ இயர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூங்கி எழுந்துப்போம் இல்லையா? ஸோ தூங்கி எழுந்தோடனே உடனே எழுந்துக்க மாட்டோம். பெட்டை விட்டு கொஞ்ச நேரம் அப்படி இப்படி உருண்டு பிறண்டு எழுந்துக்கிறதுக்கே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் எடுக்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் இருப்போம். அதாவது தூங்கவும் மாட்டோம், முழிச்சிட்டும் இருக்க மாட்டோம். இந்த இடைப்பட்ட நேரம் தான் சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லப்படுறது. இந்த நேரத்தை கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிடச்சிருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும். மனதார உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிட்டா போதும். இப்போ ஒரு புதுசாக ஒரு வண்டி வச்சுருக்கீங்க, இல்லை வீட்டில் நம்ம இருக்கோம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு நன்றி பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க இன்னும் நிறைய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஈர்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதாவது எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். Gratitude it's very important. சின்ன சின்ன விஷயம் உங்களுக்கு உங்களை விட வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சொல்லும், நீங்கள் நேரில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லையா மனசார அவங்கள நினச்சி அவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ணாலே போதுமானது. ரொம்பவே நிறைய விஷயங்களை நீங்களே உங்கள் லைஃப் டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்களே பார்க்க முடியும். இப்போ நம்மளுக்கு யாரையாவது பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் உங்களுக்கு அவங்கள பிடிக்கல. ஸோ இவங்களை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? அவங்க யாரோ அவங்கள நீங்கள் நைட் ஒரு லெவன் தேர்ட்டி அந்த டைம் எல்லாருமே தூங்குற டைம் தான். ஸோ இந்த நேரத்தை இந்த யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் படுத்துட்டு இருப்பீங்களா, லெவன் தேர்ட்டிக்கு மேலே அவங்கள நினச்சி கண்ணை மூடினாலே அவங்களோட உருவம் நம்மளுக்கு வரும். இல்லைப்பா எனக்கெலாம் அவங்க உருவம்லாம் வரமாட்டேங்குது, சரி அவங்க கூட பேசின விஷயங்கள், பழகின விஷயங்கள் இது மாதிரியாவது நம்மளுக்கு ஞாபகப்படுத்தும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட ஆன்மா கிட்ட நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி I am sorry, please forgive me, I love you, thank you, இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி சொல்லிகிட்டே தூங்கிடுங்க. உங்களுக்கே தெரியாத ஒரு மேஜிக் நடக்கும். நீங்களே கால் பண்ணனாலும் அவங்களே உங்ககிட்ட கால் பண்ணி பேசுவாங்க. இது கட்டாயம் நடக்கும். இது சில பேருக்கு ஒரே டைம்லேயும் வந்து பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா அவங்க டைரெக்டாக கனெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா யூனிவர்சலில் ஒரு டைம்லேயே இந்த விஷயம் நடந்துடும். இல்லையா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் நீங்கள் எதோ ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் நடக்கும். நடந்ததுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.